Face Mask தற்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய முன்னாள் அமைச்சர் மேலே ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர், வேலுமணி, தங்கமணின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய லிஸ்ட் இருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ் அணியை சேர்ந்த வைத்தியலிங்கம் வீட்டில் மட்டும் தான் ரைடு பண்ணாங்க, வைத்தியலிங்கம் சொத்துக்களை முடக்குனாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆதரவு இருக்க சேலம் இளங்கோவன் வீட்டில், அதே மாதிரி எடப்பாடியோட உறவினர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ராமலிங்கம் வீட்டிலலாம் ரைடு பண்ணாங்க. ஆனால் முடங்கலை, முடக்கலை. இதை பற்றி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து முதல் தடவை ரைடு விடும்போதே வந்து ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு டெல்லிட்ட, உங்கள் கூட கூட்டணி நிற்கேன், ஆனால் எனக்கே வந்து நெருக்கடி கொடுக்குறேன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இல்லை அது சும்மா தான்ப்பா, எடப்பாடி அணிக்கு விட்டுருக்கோன்ற மாதிரி ஒரு சமாதானம் படுத்தி வச்சாங்க. இப்போ வந்து எட வைத்தியலிங்கம் வீட் சொத்துக்களை முடக்கும் போது இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, டெல்லி தரப்பிட்ட போய் வந்து என்னங்க என்னைய நம்பி தான் உங்களை கூட்டம் இருக்காங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை காப்பாற்ற முடியலன்னா என் பின்னாடி எப்படி வருவாங்கன்ற மாதிரி ஓபிஎஸ் டெல்லியை நோக்கி கேட்டிருக்காங்க. அதுக்கும் டெல்லி என்ன சொல்கிறாங்க, பொறுமையாக இருங்க, இதோட பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செக் வைக்க போகிறாங்க, இது சின்ன அமௌண்ட்டு தான், எடப்பாடி அணியில் மாட்ட போகிறது பெரிய அமௌண்ட்ற மாதிரி வந்து திருப்பியும் சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிருக்கதா சொல்கிறாங்க. பிஎஸ் கோயல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. எப்பயுமே அண்ணாமலை, அமித்ஷா, மோடி வந்தால் தான் போய் பார்ப்பாரு. ஆனால் பிஎஸ் கோயல் கூட பார்த்தீங்கன்னா காரில் போயிருக்காரு. அதாவது ஏர்போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு, தனியார் ஹோட்டலில் போய் காரில் பேசியிருக்காரு. அதிமுக விவகாரத்தில் நீங்கள் வந்து பெரிய லெவலில் இன்வால்மெண்ட் இருக்காதீங்க, அது டெல்லி பார்த்துக்குன்ற மாதிரி, தலைமை பார்த்துக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, ஒரு தொழிலதிபர்கிட்ட வச்சு பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணிட்ட இப்போ பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அதாவது கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அணி வந்து கூட்டணிக்கு வரலனா மிகப்பெரிய நெருக்கடி வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க.